திருச்சிற்றம்பலம். தமிழ்ச் சைவ சமய வெண்பா அந்தாதி தொடர். இன்று 52வது வெண்பா. திருச்சிற்றம்பலம். நடராசருடைய அற்புதமான 6 திருமஞ்சனத்தில் ஒரு திருமஞ்சனம் என்று அன்றைய நாளிலே பெருமான் பற்றி வெண்பாவை வாசிப்பதில் அடியேன் பெருமை அடைகின்றேன். எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை பணிகின்றேன். நால்வர் பொற்றாளை வணங்கி நம் தலைவனாம் திரு அண்ணாமலையாருடைய திருவருளை வணங்கி, பேசுகின்ற வாக்கு பிரான் சிவனீந்த வாக்கு, வீசும் காற்றும் பேசும் வீருடன், பேசாதே பேசு பெரும் காயம் பேசு, சீர் அகம் பேசு ஆசு செய்யுள் பேரழகு. அழகார் கை தருவான் அண்ணாமலையான், பழவடியாரோடு சேர்ப்பான் பாடு, பழகியாடு தேவார பண்ணிசைத்து, தேன்மழையில் நீ நனைந்து நாவார பாடு நலம். நலமிகவே நாடு புகழ் நாயன்மாரோடு, குளம் விளங்க கூடு கோணோடு. வலம் திருச்சிற்றம்பலம் தரும் சீர்திருவும்மை பொருளும் உற்ற துணையாகும் புகழ். புகழோடு வாழ வேண்டும் பூந்தேன் சீர் வேண்டும், சகமதில் சன்மார்க்கம் சார்ந்து பகையின்றி வாழும் பண்பார்ந்து வான நாடரும் வாழ்த்த தாழும் விளைந்து நெல் தாழ்ந்து தாழ்ந்து பணிந்து தாளாண்மையோடார்ந்து ஊழ் கோளுறுத்தாமுன் ஊனுடம்பில் வாழ்மனமே தேன் அண்ணா மாமலை எய்தி உளம் கோயில் செய் ஊனம் நீங்கி ஞானம் மார்ந்து ஓங்கு ஓங்கு ஓதமளி நீர் உருவிடம் உண்ட கண்டன் ஆங்கு அவர்தால் போற்றினரே தேவரெல்லாம். பூங்கழலை போற்ற சிவஞான போதநலம் சித்திக்கும் சாற்றும் மாற்றங்களே சார்பு, சாற்றும் மாற்றங்களே சார்பு. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள், இன்றைய நாள் தமிழ்ச் சைவ சமய வெண்பா அந்தாதி தொடர்ந்து கேட்டீர்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.